ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த மல்லிக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இப்போ தேவையில்லாத ஒரு கண்டென்ட்டில் அவங்களே போய் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரேணுகா அப்படின்னு நடிச்சிட்டு இருக்க சுடராது அவள் ஏதோ அவள் பாட்டுக்கு இருந்துட்டு இருக்கா. நம்ம இந்த வாழ்க்கையவே கொஞ்சம் நிரந்தரமாக வாழ்ந்துக்கலாம். ஏன்னா எத்தனை நாளைக்கு தான் ஓடிட்டுருக்கிறது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் நம்மளை யாராச்சும் ரெண்டு பேர் துரத்திட்டே இருக்காங்க. இனிமேல் அந்த வாழ்க்கையை நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகு கிட்ட பேசிகிட்டு இருக்க அந்த நேரம் பார்த்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு அந்த ரகுவை மீட் பண்ண போனாங்க இல்லையா, அவங்க சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த ரேணுகாவுக்கு ஒரு டவுட் வருது. இவ எதுக்காக வந்தான்னு தெரியல, ஆனால் ரகு கிட்ட தான் ஏதோ ஒரு இது ஹெல்ப்புக்காக வந்திருக்கா. சரி அது ஏதோ வேணா இருந்து நமக்கு அது தேவையில்லாது. இப்போ இந்த ராஜேஸ்வரியோட மனசால் நம்ம இடம் வச்சிடணும், ஏன்னா அந்த மல்லி தான் நம்மளை கூட்டு வந்து தொலைச்சிட்டா அப்படின்னு சொல்லி அவ மேலே பழிய போட்டு இவங்க கூட நம்ம வீட்டுக்கு போயிடலாம், இங்கே வந்து நம்ம எதை பிடிச்சி அங்கே போகிற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பிளான் போடுறா. ஆனால் இவங்க எதுக்கு அங்கே வந்திருப்பாங்கன்ற ஒரு டவுட் இருக்குது. இருந்தாலும் அதை இப்போ நம்ம கேட்டுருக்கிறதுக்கு எந்த ஒரு நேரமும் இல்லை. நம்ம அடுத்து என்ன நடக்குது அப்படின்றத தான் பார்க்கணுமே தவிர இங்கே என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பிளானை போட்டால் அந்த பிளான் படி அவங்க ரெண்டு பேரும் அந்த ரகு கிட்ட சொல்லிட்டு கிளம்புறப்ப இவ வெளியே வந்து குடுகுடுன்னு ஓடி வந்து அடுத்த தெருவில் அவங்க காரை முன்னாடி விழுந்துடுறா. ஐயோ ஏன் இது யாரா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பதறி அடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா இந்த ரேணுகா, ஐயோ ரேணுகா என்னாச்சு ஏன் இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அதுவா இந்த மல்லி என்னை கூப்பிட்டு வர மாதிரி கூப்பிட்டு வந்து என்னை தொலைச்சிட்டா, இது வேற புது இடமா, எனக்கு வேற எல்லாமே ஞாபகம் இல்லாமல் இருந்துச்சா, அதனால எனக்கு எங்கே போகிறது எங்கே வர்றது எதுவுமே தெரியல, அதனால நான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி இங்கே பேசுறதுக்கான இடம் இது இல்லை, அந்த மல்லிக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் உன்னை தொலைச்சிட்டு உன்னை வந்து வேடிக்கை காட்டிட்டு வா, சரி என்னோட வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்கு போய் அவளை கவனிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேணுகாவை வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வீட்டுக்கு கூட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா அங்கே போய் இந்த ரேணுகாவை உட்கார வச்சு உட்காருமா சாப்பிடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம், இல்லை இந்த ஜூஸ் ஆச்சு குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதா அப்படி ஒரு பாசத்தோடு கொண்டு வந்து கொடுக்குறா. அப்புறமா ஒரு ஆப்பு வைக்கிறா. அது என்னன்னா, ஆமாம் நீ தான் போனது அந்த டி நகருக்கு என்னவோ அது ஏதோ ஒரு ஊர், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க, ஏதோ ஒரு செக்கப்பு எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு சரி போனீங்க விடு. ஆனால் நீ நுங்கம்பாக்கம்ல இருக்கிற இடத்துல ஒரு தெருவில் ஓடிட்டுருக்க, அது எப்படி உனக்கும் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு எப்படியும் ஒரு 25 கிலோமீட்டருக்கு மேலே கேப் இருக்குது, அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அடிப்பாவி பாயிண்ட் பாயிண்ட்டாக பயங்கரமாக கேட்குறியே, உன்னெல்லாம் லா படிக்க வச்சிருந்தா நீ எல்லாரையும் விற்று தின்னு இருப்ப, அந்த அளவுக்கு கேள்வி கேட்குற, சரி இந்த அளவுக்கு அறிவாளியாக இருக்கிறது நல்லதான் அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிக்கிட்டு, இல்லை அதுவா அப்படின்னு சொல்லி இழுக்க, ஏ என்ன அவள் தான் ஏதோ தெரியாமல் வந்துட்டேன்னு சொல்கிறாள் வீடுனதும், இல்லை ராஜிம்மா எனக்கு ரொம்பவே டவுட்டாகவே இருக்கும் அப்படின்னதும், ஆஹா நான் வந்து இந்த செப்பலை வந்து அந்த ரகுவோட வீட்டு வாசல்லையும் பார்த்தா ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆனால் அதே செருப்பை நீ போட்டு வந்திருக்க. ஆனால் நாங்கள் அங்கேருந்து கிளம்புற வரைக்கும் அந்த ஒரு செருப்பு அங்கே இல்லை, நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் அதை போட்டு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். அந்த செருப்பு எப்படி உன் காலில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பாரு கேட்க, இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு, ஐயோ என்னை மன்னிச்சிருங்க, நான் உண்மையிலே ரேணுகாவே கிடையாது, நீங்கள் கேட்குற கேள்விக்கு எனக்கு பதிலும் தெரியாது, நான் உண்மையிலேயே சுடரு, என்னை வந்து எதுக்காக வந்தேன் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது, அதனால் தயவு செஞ்சு அதை கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எல்லா உண்மையும் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஆனால் அதை உன் வாயால் நாங்கள் வந்து போட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோ கொண்டு போய் நாங்கள் விஜய்கிட்ட காட்டணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் சொல்லி முடிஞ்சிடும். அதுதான் எங்களுக்கும் வேணும், அதுக்காக தான் அங்கே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு போனதும் அந்த வீடியோவை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவா ரொம்பவே கிளாரிட்டியோடு இருக்குது, அதுவும் 4K quality, அதாக கொஞ்சம் பொறுமையாக பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. அந்த வீடியோவில் இந்த சுடர் பேசுன எல்லாமே ரெக்கார்ட் ஆயிடுது. அதுக்கு பார்த்தா அவளுக்கு தூக்கி வாரி போடுறது, அடிப்பாவீங்களா இவங்களை, நான் சாதாரணமாக நினச்சிட்டேன், இந்த சுடர் ரேஞ்சுக்கு இல்லைன்னாலும் ஓரளவுக்கு இருக்காளுங்க, சரி இவளுக்கு எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு இருந்தாலும் நீ வந்து எங்களை மாட்டி விடணும், இல்லை எங்களுக்கு ஏதாச்சும் ஆபத்து பண்ணணும்னு நினச்சின்னு வச்சுக்கோங்க, கடைசியில் உனக்கு நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு நாங்கள் பண்ணிடுவோம். எங்கள் கூட சேர்ந்துக்கிட்டு விஜயோட சொத்து மொத்தமும் எனக்கு வரணும். இப்போ கேஸ் போயிட்டுருக்கு பார்த்தியா, அந்த கேஸ் எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாமே சுக்கு நூறு ஆகி மொத்த இதுவும் எங்கள் பேருக்கு மாறணும். அப்படி மாறிடுச்சுன்னா தான் உன்னை பத்தின உண்மையை நாங்கள் வந்து விஜய்கிட்ட சொல்ல மாட்டோம். அதுக்கப்புறம் பாதிக்கு பாதி, நீ பாதி நான் பாதி ஷேர் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில் செட்டில் ஆயிடுவோம். ஆனால் சொத்து பற்றி எல்லாமே எனக்கு தான், பேங்க் பேலன்ஸ் மட்டும் நீ பாதி நான் பாதி எடுத்துக்கலாம் அப்படின்றதும், வாங்க வாங்க வாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு நடித்து மொத்த சொத்தையும் ஏமாற்ற போகிறது நானா, எனக்கு பாதி நீங்கள் தருவீங்களா, அதுவும் பேங்க் பேலன்ஸில், அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்ல, உன்னை பற்றின உண்மையை சொல்கிற வரைக்கும் தான் அந்த பாதி கூட, உன்னை பற்றின உண்மை விஜய்க்கு தெரிஞ்சிச்சு இந்த பாதி கூட உனக்கு வராது, நானாக கூட ஏதாச்சும் ஒன்று பண்ணி எடுத்துக்குவேன், எனக்கு அந்த திறமை இருக்குது, ஆனால் ஏதோ சின்னதாக ஹெல்ப் பண்ணுவேன்னு பார்த்தா நீ இந்த அளவுக்கு அழட்டிக்கிற அப்படின்னதும் இந்த வீடியோ விஜய்கிட்ட போட்டு காட்டவானதும், ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க அப்படி மட்டும் பண்ணிடாதீங்க, அதுக்கப்புறம் என் வாழ்க்கையே போயிடும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, ஒரு பொண்ணோட மனசு உங்களுக்கு புரியாதான்னு சொல்லிட்டு ஐஸ் வைக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.